வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேள்வி என்னன்னு சொன்னா, இப்ப நம்ம சுன்னத்தை தொழுதுட்டு இருக்கிறோம். சுன்னத் தொழுதுட்டு இருக்கும்போது ஒருத்தர் லேட்டா வந்து என்ன செய்யறாரு, நம்மள சைகை மூலமாக பக்கத்துல வந்து ஜமாத்துக்கு நிக்கிறார். இப்ப நம்ம ஜமாத்து நடத்தலாமா நடத்தக்கூடாதா என்ற அடிப்படையில தான், அதாவது அப்படி செய்ய தேவையில்லை. அதாவது சைகை மூலமாக வந்து இப்படி தொட்டு தொழுகிறது இதெல்லாம் என்ன செய்யுது, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு காட்டி தரல. ஆரம்பத்திலிருந்தே நாங்க ஒரு பயணத்திலிருந்து வாரோம், அல்லது தூக்கம் போயிருச்சு, ஒரு 4 பேர் சேர்ந்து ஜமாத்தா தொழுவது என்பது வேறு விஷயம். தொழுகை முடிஞ்சதுக்கு பிறகு, ஃபர்ல தொழுகை முடிஞ்சதுக்கு பிறகு ஒன்று பிரயாணத்துல வந்து அப்பதான் சேரும், தொழுகை முடிஞ்சிருச்சு, நாங்க ஒரு 4 பேர் சேர்ந்து ஜமாத் செய்யறது ஓகே. அல்லது படுத்தோம், தூக்கம் போயிருச்சு, முடிச்சு பாக்குறோம், வந்து பள்ளியில பார்த்தா தொழுகை முடிஞ்சிருச்சு, அப்ப 4 பேரும் சேர்ந்து ஜமாத்தா தொழுறது ஓகே. இது இல்லாம நம்ம தொழுது முடிச்சிட்டு என்ன செய்யறது, இப்படி சைகை மூலமாக தொட்டு அல்லது பக்கத்தில் நின்று தொழக்கூடிய அமைப்பு நபி அவர்கள் காட்டித்தரவில்லை என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது ஒரு நபி தோழர் என்ன செய்யறாரு, தாமதிச்சு வாரார், வந்து அவர் தொழ போறார் தனியா, தொழுகலை முடிஞ்சிருச்சு. ரசூல் என்ன கேட்கிறாங்க, யாராவது தர்மம் செய்ய விரும்புறீங்களா? அப்போ ஒரு சஹாபி என்ன செய்யணும், யாரா சொல்லலாம், அந்த அவரோட சேர்ந்து நீங்க தொழுவுங்கன்றாங்க. தொழுத சஹாபி அவரை ஏற்கனவே தொழுதுட்டாரு ஃபர்ல, அவரோட நின்று தொழுவுங்க, அப்ப அவருக்கு ஜமாத் தொழுது நன்மை கிடைக்கும் அடிப்படையில் அனுப்பி வைக்கிறாங்க. சரியா, ஆரம்பத்துல இருந்தே அதை அதாவது 2 பேரும் சேர்ந்து தொழக்கூடிய ஒரு நடைமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தராங்களே தவிர, இந்த தொட்டு பின்னால வந்து சேர்றது இதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு காட்டித் தரவில்லை. அதே போல வந்து இன்னொரு சம்பவம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இரவு தொழுகையை தொழுகிற நேரத்துல சிறுவராக இருந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் என்ன செய்யறாங்க, இடது பக்கமா ரசூலுல்லாஹ் தக்பீர் கட்டிட்டாங்க, இடது பக்கம் போய் நிக்கிறார் சேர்ந்து தொழுகிறதுக்கு. நபி அவங்க அவர் அப்படியே காதை பிடிச்சி இழுத்து வலது பக்கமாக நிப்பாட்டக்கூடிய நிலை இருக்குது. இது ரெண்டு சேர்ந்து ஒரே நேரத்துல தொழக்கூடிய சுன்னத்தான தொழுகையை, அந்த இரவு தொழுகையை தொழக்கூடிய நிலையை நாங்க பாக்குறோம். அது இல்லாம இப்படி சும்மா, ஏன்னா இன்னைக்கு நிறைய நாங்க பள்ளியில பாக்குறோம், இப்படியே தொட்டு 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 ஒரு அவங்க நினைச்ச நேரத்துக்கு வாரது, நினைச்ச நேரம் என்ன செய்யறது, ஜமாத் 2 பேர் சேர்ந்து 3 பேர் சேர்ந்து நடத்தக்கூடிய நிலை இருக்குது. இதெல்லாம் கட்டாயமாக தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் மிக அறிந்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.